Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3/9/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 2/9/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலை எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 2/9/2024ஓட வின்வின் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 785. 785க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 50 50 68 0 68. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், சிங்கிள் போர்டில் A board, B board, C board. அதில் ஜி போர்டில் பார்த்தீங்கன்னா 8 எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஜி போர்டில் 8 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா 0வும் கொடுத்துருந்தோம், 8ம் கொடுத்துருந்தோம். கிளியராக 0 8 கம்பல்சரி பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் 0 8 ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் 0 8 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசி பார்த்தீங்கன்னா 28ன்னு கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா 68. அடுத்து 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 804 கொடுத்துருந்தோம். அது 0 68 பார்த்தீங்கன்னா 08 ஏசியில் பாஸ் ஆகிருக்கு ஜஸ்ட்டு. ஆனால் எடுத்திருந்தோம், வின்னிங் நம்பர் எடுத்திருக்கோம். ஆனால் வந்து போர்டு மாறிடுச்சு. சரி நண்பா, இன்றைக்கு வின்னிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா ஃபுல் வெற்றி கொடுத்துருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 8 சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. சி போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா 8 கிளியராக கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பர் தான். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, 3/9/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். ரெண்டாம் தேதிக்கான வின்னிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 50 68 0 68. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3/9/2024ஓட ஸ்ரீ சக்தி ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 431. 431க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 1 5. ஏ போர்டில் 1 5, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2 4, ஜி போர்டில் பார்த்தீங்கன்னா 3 9. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ பிசி, ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 1 5, பி போர்டில் 2 4, ஜி போர்டில் 3 9. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 3ஆம் தேதிக்கானது. ஏபியில் 18 52 74. நண்பர்களே, ஏபியில் 18 52 74. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 19 72 83. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 15 20 76. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் MS Today Lotteryயில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர், வின்னிங் நம்பரை மட்டுமே நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஆல்பம் பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர், வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பாருங்கள், 3/9/2024ஓட ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 6 2 6 ஆல் போர்டில் கொடுக்குறோம் நண்பா. அடுத்து சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 7 5 7 சப்போர்ட்டுக்கு எடுத்துக்காங்க. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன்லாம் ஆனில் வச்சுருங்க. சரி, நம்ம பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 672. பாக்ஸ் நம்பர் 672 726 267. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 672 726 267. அடுத்தது 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தியோட 431க்கான 3 டிஜிட்டலில் A board, B board, C board, ABC. ஏபிசியில் 351. 3ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 3 டிஜிட்டில் 351, 647, 925. அடுத்தது பார்த்தீங்கன்னா 543, 472, 135. அடுத்தது பார்த்தீங்கன்னா 789, 674, 180. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 351, 647, 925, 543, 472, 135, 789, 674, 180. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் பார்த்தரலாம். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அந்த வகையில் டி போர்டில் பார்த்தீங்கன்னா A board, B board, C board, ABC. அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 2, டி போர்டில் 2 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அருமையாக ஒரு ஆல் போர்டில் 08 கொடுத்துருந்தோம். கிளியராக வின்னிங் நம்பரை கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் மட்டுமே 8ன்னு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துருச்சு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 08 சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்துருந்தோம். 2ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா 08 அழகாக வின்னிங் நம்பராக கொடுத்துருந்தோம் நண்பா. நண்பர்களே, 3/9/2024 ஸ்ரீசக்தி ட்ரா நம்பர் 431க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். அருமையாக ஒரு வெற்றி நம்பராக எடுத்து கொடுத்துட்ருக்குறோம் நம்ம MS Today Lotteryயில். இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம். வாழ்த்துக்கள் நண்பா.